Taste Daily. Taste the Daily.
ஆமா
போன ரவுண்ட்ல மாடு ரொம்ப ஸ்லோவா வந்துச்சு, சீக்கிரமா அவுத்து விடுங்க.
போடும்.
மாட்டை அவுத்து விடுங்க சீக்கிரமா.
வருகின்ற காலைக்கு பண்ண போடுங்க. சூப்பர்.
வருகின்ற மாடு சொக்கம்பட்டி ஆர் செந்தில்வேல் மாடு.
மாடு வெட்டி வெட்டி சார். மெத்த புரி மெத்த புரியா இருக்கு, மெத்த புரியா இருக்கு.
சேஃப்டி முக்கியம்.
திரும்பி உட்காந்துக்க. ஐடி சொல்லுங்க. அண்டா ஒன்று ஆபீஸ் மெத்த
வருகின்ற மாடு
எப்பா பாத்துப்பா, அந்த பக்கமா போடுங்க. இவன் பொருளை வாங்குறதுக்குள்ள
கிளம்பு. சூப்பர் மாடு வெட்டி.
வருகின்ற மாடு கே
மாட்டுக்காரு
பாயிண்ட்டுக்கு வந்துட்டு போங்க.
பூமிநாதன்
வந்து மாட்டுக்காரர் வந்து கிளம்பு நில்லு வந்து பரிசு வாங்கிட்டு போத தரமாட்டேன் பரிசு. மாடு சுத்தணும் முருகா.
காவல்துறை அனுப்பி விடுங்க அவங்களை வெளியில.
சூப்பர் அண்ணாச்சி வா.
வெளியே
தங்க காசு, தங்க காசு.
வர மாடு மிளகரணை கிராமம் அத்தி சுந்தர் மாடு.
ஏய் வெளியில போய் பிடிப்பா மாட்டை, இங்கேயே பிடிக்காத.
வர மாடு மிளகரணை கிராமம் அத்தி சுந்தர் மாடு.
முருகா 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 ஏ முருகா ஏ என்னடா ராஜா சூப்பரா குல்லா சூப்பரா அப்படியே சரப்பான மாடு சிறப்பான சைக்கிள். இந்த மாதிரி சைக்கிள் அமைச்சர் மூர்த்தி அவர்கள் சைக்கிள். மாடு புடிவாரு, மாடு புடிவாரு.
விட்டுருப்பா விட்டுருப்பா.
வருகின்ற மாடு ஆணையூர் பைனான்ஸ் சுரேஷ் மாடு.
சைக்கிள் ஓட விட்றா சுயே. டேய் வீரன், நீ வீரன், நீ வீரன்.
ஆணையூர் சுரேஷ் மாடு.
அது ஐயா அப்பா ஓடியா ஓடியா ஓடியா.
வருகின்ற மாடு தமிழ்நாடு jallikattu இளைஞர் பேரவை ஜி ஆர் கார்த்தி கோதும்பு வருண் மாடு.
அதை பொடி மாடுப்பா.
டேய் தம்பி கூட்டா குள்ளா. டேய்
கோதும்பு அருண் வேலாயுதம்.
நூத்தி ஐம்பத்தி ரெண்டு.
டேய் குள்ளா. டேய் சைக்கிள்ரா.
ஏங்க இந்த மாடு
நூத்தி ஐம்பத்தி ரெண்டுக்கு பரிசு கொடுங்க மாடு பிடிச்சதுக்கு.
போ.
வீரசின்னம்பட்டி கோட்டூர் கருப்புசாமி மாடு.
சூப்பரா சூப்பரா. வருகின்ற காலைக்கு ஐடிசி அண்டா ஒன்று, காஃபி தலானி ஒன்று, நிப்பான் சேர் ஒன்று, அமைச்சர்கள் குட்டுக்காசு ஒன்று, வேட்டி ஒன்று, தலானி ஒன்று, விளையாண்ட தங்க காசு.
திண்டுக்கல் மாவட்டம் வீரசின்னம்பட்டி கோட்டையூர் கருப்பு மாடு.
மாடு மாடு வெட்டி
வைத்தியர் மாடு.
நல்லா கட்டி தொட்டியும் போறான்.
வருகின்ற மாடு பொம்மநாயக்கன்பட்டி வைத்தியர் மாடு.
அதே வீரனுக்கு அழகு தொட்டு போக கூடாது.
வர மாடு விருதுநகர் மாவட்டம் ராவுத்தர் மாடு. ஐடிசி வழங்கும் அண்டா, ஐடிசி வழங்கும் அண்டா, ஜிஆர்டி கிட்டு பேக்கு பாபிஸ்வரம் தலவாணி.
மாட்டு உரிமையில தூரமா நில்லுங்கப்பா.
அடுத்த மாட்டுக்கு
ஏய், கயிறோட விடாதீங்கப்பா.
மாட்டு உரிமையாளர் கயிறை விடுங்க.
வர்ற மாடு சி புதூர் ஏ சேவர் மாடு.
மாட்டு உரிமையாளர் வெளியே போங்க. மாட்டின் உரிமையாளர் வெளியே போங்க.
அடுத்த வர மாட்டுக்கு ஐடிசி வழங்கும் அண்டா ஒண்ணு, குளோபல் வெல்படி கொடை ஒண்ணு, ஜிஆர்டி வழங்கும் கிஃப்ட் பேக் ஒண்ணு, பெட்ஷீட் ஒண்ணு.
மாட்டின் உரிமையாளர் வெளியே போங்க.
ஏய், மாட்டு உரிமையில அந்த பக்கம் போப்பா. மாட்டை துரத்திட்டு எங்க வர்றீங்க? ஓகே,
ஏ மாடு துடு சூப்பர் மாடு வெட்டு அண்ணாச்சு போய் பரிசு வாங்க அண்ணாச்சு, கத்திக்கிட்டே போற. மாமா எங்க நீங்க சாப்பிடவா?
திமுக எக்ஸ் நகர் செயலாளர் ஆசா பழனிவேல் காலை மாடு.
மாட்டு உரிமையாளர் தள்ளி போயிடுங்க.
பழனிவேல் பழனிவேல் மாடு.
வருகின்ற காலைக்கு பி எஸ் கொடுக்கிற அண்டா ஒன்று, அஞ்சால் மலப்புற குடம் ஒன்று, டிராவல் பேக் ஒன்று, நிப்பான் சேர் ஒன்று. விளையாண்டா தங்க காசு, தங்க காசு தங்கமகன் மூர்த்தியார் வழங்கும் தங்க காசு. வழக்கறிஞர் விஜயன் வழங்கும் ஆயிரம் ரூபாய் ஒண்ணு வாங்கிக்க. உலக புகழ் ஆ சிறப்பு. வா தங்க சாங்கி, தங்க சாங்கிய, தங்க சாங்க, அமைச்சர் தங்காஸ், அமைச்சர் வழங்கும் தங்காஸ்.
Taste Daily. Taste the Daily.